அபூபக்கர் ரலியல்லாஹுவை போன்று வியாபாரத்திலே நேர்மையானவர்களாக இருந்தார்கள். சஹாபாக்கள்ல அபூபக்கர் நாயகம் ஒரு பெரிய வியாபாரி. அவர்கள் எப்படி நேர்மையானவர்களாக இருந்தார்களோ அதே போன்று இவர்கள் அந்த வியாபார நேர்மைக்கு ஒப்ப அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி நேர்மையானவர்களாக இருந்தார்கள் என்று வரலாற்றுல சொல்றாங்க. சரி, அப்படி எப்படி அவங்க வியாபாரம் செஞ்சாங்க, அவங்களுடைய நேர்மையை குறித்து வரலாற்றுல ஒரு விஷயம் சொல்றாங்க. ஒரு நாள் என்ன செய்து, அவங்க பொதுவா துணி வியாபாரம் செஞ்சிருக்கிறாங்க. அபூ ஹனீஃபா இமாம் துணி வியாபாரம், தன்னுடைய அந்த வியாபாரத்தில் வேலை செய்யக்கூடிய ஹப்ஸ் இப்னு அப்துர் ரஹ்மான் என்ற ஒருவர் இருக்கிறார். அவரிடத்துல மொத்த துணியும் கொடுத்து வியாபாரம் செய்யறதுக்கு சொல்றாங்க. அப்ப அந்த மொத்த ட்ரெஸ்ல, வியாபாரம் செய்ய வேண்டிய ட்ரெஸ்ல ஒரே ஒரு Dress வந்து டேமேஜா இருக்கு. அப்ப அபூ ஹனீஃபா இமாம் சொல்றாங்க, இதை நீ விற்கும் போது, இந்த துணியை விற்கும் போது நீ என்ன சொல்லணும் வாங்குறவங்கள்ட்ட, இதுல இந்த துணியில இந்த டேமேஜ் இருக்குது, அதனால இதனுடைய விலை இவ்வளவு குறைவாக இருக்கிறது, விருப்பப்பட்டால் நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லணும். ஏன்னா டேமேஜை மறைச்சு வித்தா அது மோசடியா போயிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் வியாபாரத்திலே மோசடி செய்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் இல்லை என்றார்கள். சொல்லிட்டு அபூ ஹனீஃபா இமாம் போயிட்டாங்க. அந்த வியாபாரி அவங்களுடைய சீடர் வியாபாரம் செய்யும் போது மொத்த துணியை விற்கும் போது மறந்துட்டு அந்த டேமேஜ் ஆன துணியை என்ன செஞ்சிடறாங்க, பொதுவான துணியை போன்று வித்து விடுகிறார்கள். வித்த பிறகு அபூ ஹனீஃபா இமாம்கிட்ட இந்த செய்தி வருகிறது. மறுபடியும் கேட்கறாங்க, எல்லா துணியும் வித்துட்ட, ஆனா ஒரு துணியை டேமேஜா இருந்துச்சு, அதை வாடிக்கையாளர்கிட்ட சொல்லி வித்தையா அப்படின்னு கேட்கறாங்க. அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது, ஆஹா நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்களாம், எந்த துணி அது எவ்வளவு வித்தேன் என்று அவருக்கு தெரியவில்லை, அன்றைக்கு விற்ற அத்தனை துணிகளுடைய லாபத்தையும் நீ சதக்கா செய்து விடு என்று சதக்கா செய்ய வச்சுட்டாங்களாம். யோசிக்கணும் எப்படி பாருங்க, அந்த ஒரு துணி டேமேஜ் துணியை சொல்லாம வித்ததுனால அதனுடைய லாபம் மொத்த லாபத்தில் கலந்ததால் அன்னைக்கு இருந்த அத்தனை அந்த காசையும் சதக்கா செய்ய சொல்லி தன்னுடைய சீடரிடத்திலே சொல்லிட்டாங்கடா. அவங்க வியாபாரத்துல எந்த அளவுக்கு நேர்மையாக இருந்திருப்பாங்கன்னு நம்ம யோசிக்கணும்.